Hello friends, இது என்னன்னு தெரியுமா? இதுதான் பச்சை துவரை. நான் இப்போ தான் இதை ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்போது இந்த சீசனில் நிறையவே கிடைக்கிது. இதை நம்ம அப்படியே முழுசாக பாயில் பண்ணியும் சாப்பிட்லாம். இல்லைனா உள்ளே இருக்கும் இல்லையா அந்த பருப்பு, அதை மட்டும் எடுத்துகிட்டு தனியாக குழம்பு வச்சு சாப்பிட்லாம். இப்போது இதை நம்ம ஒரு குக்கரில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கூட உப்பும் சேர்த்து 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்படியே உரிச்சிட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உள்ளே சாஃப்டாக இந்த அளவுக்கு வெந்திருக்கும். இதை அப்படியே சாப்பிட்லாம். இல்லைனா கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து தேங்காய் துருவல் போட்டு அப்படியே சாப்பிட்லாம். உங்களுக்கும் கிடைச்சா வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.